அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் ஏப்ரல் மாத சம்பளம் தொடர்பில் வெளியாகியுள்ள முக்கிய தகவல். பண்டிகை காலத்தில் பாதுகாப்பு அவசியம், போலீஸ் மா அதிபர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவித்தல். புத்தாண்டு விடுமுறை தொடர்பில் இன்றைய தினம் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய முடிவு. தாய்லாந்துக்கு தப்பி சென்றாரா முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி, கொழும்பு அரசியலில் பரபரப்பு. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள முக்கிய முடிவு. அஸ்வெசும தொடர்பில் நிதிராயங்க அமைச்சரின் புதிய அறிவிப்பு. போலி கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முயன்ற இலங்கையர் கட்டுநாயக்காவில் கைது. அனுராதபுரத்தில் ஏரியிலிருந்து மீட்கப்பட்டுள்ள சடலம் வெளியாகியுள்ள தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். சிங்கள தமிழ் புத்தாண்டினை முன்னிட்டு அதிகரிக்கப்பட்டுள்ள அரசு ஊழியர்களின் சம்பள காரணமாக பதிமூன்று பில்லியன் ரூபாய் மேலதிகமாக செலவிடப்பட்டுள்ளதாக நிதிராயங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் அரச ஊழியர்களின் ஏப்ரல் மாத சம்பளத்திற்காக நூற்றி ஏழு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் ஏப்ரல் மாத சம்பளத்தை எட்டாம் தேதி முதல் வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக நிதிராயங்க அமைச்சர் சியாம்பலப்பிட்டிய முன்னர் தெரிவித்திருந்தார். மேலும் நாட்டிலுள்ள இருபத்தி எட்டு லட்சம் குடும்பங்களுக்கு ஏப்ரல் மாதம் தலா பத்து கிலோகிராம் அரிசி வழங்கப்படும் என்றும் இது உள்ளூர் உற்பத்தியாளர்களிடமிருந்து கொள்வனவு செய்யப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை தமிழ் சிங்கள புத்தாண்டில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். மேலும் அஸ்வெசும திட்டத்தின் ஊடாக மக்களுக்கான நிவாரணத் தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று ரணில் மேலும் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுற்றுலா வியாபாரம் அதிக வருமானத்தை ஈட்டுகின்றது. மேலும் அந்நிய செலவாணி நாட்டிற்கு மீண்டும் கிடைக்க ஆரம்பித்துள்ளது. இதன் மூலம் இன்று நாட்டு மக்களின் வருமான நிலை மீண்டும் வலுவடைய ஆரம்பிக்கிறது. நெருக்கடி காலத்தில் முச்சக்கர வண்டிக்கு எரிபொருள் இருக்கவில்லை, மின்சாரம் இருக்கவில்லை. இன்று நாட்டில் போதிய அளவு எரிபொருள் உள்ளது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளால் முச்சக்கர வண்டி சாரதிகளின் வருமானமும் அதிகரித்துள்ளது. இன்று முச்சக்கர வண்டிகளில் போஸ்டர் ஒட்டி அரசியல் செய்கின்றார்கள். கடந்த இரண்டு வருடங்களில் உரிய நடவடிக்கையை நாம் எடுக்காமல் இருந்திருந்தால் அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கூட கிடைத்திருக்காது. இந்த பொருளாதாரத்தை பாதுகாத்து முன்னேறி செல்ல வேண்டும். இல்லையென்றால் நாம் மீண்டும் வீழ்வோம். இந்த முறை பெரும்போகத்தில் சிறந்த அறுவடையை பெற முடிந்தது. தமிழ் சிங்கள புத்தாண்டில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம். மேலும் அஸ்வெசும திட்டத்தின் ஊடாக மக்களுக்கான நிவாரணத் தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ரமலான் பண்டிகை மற்றும் தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது அதிக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வலியுறுத்தியுள்ளார். காவல்துறை பாதுகாப்பு பிரிவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், உலகளவில் தீவிரவாத மற்றும் பயங்கரவாத தாக்குதல்கள் அடிக்கடி எதிர்பாராத விதமாக நிகழ்கின்ற நிலையில் இது விழிப்புணர்வின் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. பொது அமைதியின்மையை தூண்டும் வகையில் அரசியல், மத மற்றும் கலாச்சார அம்சங்களின் மீது தாக்குதல் நடத்த சிலர் முயற்சிக்கின்றார்கள். ரமலான் பண்டிகை மற்றும் தமிழ் சிங்கள புத்தாண்டின் போது பாதுகாப்பிற்கு விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும். அத்தோடு பாதுகாப்பு நிலைமைகள் விரைவாக மாறலாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அளவில் இல்லாவிட்டாலும் ஏனைய சம்பவங்கள் நிகழலாம். அத்தோடு தீவிரவாதம் மற்றும் பயங்கரவாதம் போன்ற பிரச்சினைகளுக்கு நாம் தீர்வு காண வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ரமலான் கொண்டாட்டங்களின் போது மசூதிகளுக்கு சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளை தாம் நடைமுறைப்படுத்தியதாகவும் ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டு பாதுகாப்பு அளித்ததாக காவல்துறை மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயத்தை அரசு நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு எதிர்வரும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதியை பொது விடுமுறை தினமாக பிரகடனப்படுத்துமாறு அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன்படி எதிர்வரும் பதினைந்தாம் தேதியை பொது விடுமுறை தினமாக அறிவித்து தற்போது அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தப்பிச் செல்வதற்காகவே தாய்லாந்துக்கு சென்றதாக தனக்கு தனிப்பட்ட முறையில் சந்தேகம் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். எனவே முன்னாள் ஜனாதிபதியை உடனடியாக அழைத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சூத்திரதாரியை மறைப்பதற்காகவே மைத்திரிபால சிறிசேனா பொய் பேசுகின்றார். அப்பாவி மக்களின் மரணத்திற்கு காரணமான நபரை மறைக்க முயற்சிப்பதோடு விசாரணையை தவறாக வழிநடத்த முயற்சிக்கின்றார் என்ற சந்தேகம் எங்களுக்குள்ளது. மைத்திரி நாட்டில் பிரச்சினைகளை ஏற்படுத்திவிட்டு தாய்லாந்துக்கு சென்று விட்டாரே என அஞ்சுகின்றோம். இது ஒரு தப்பித்தல் என்றுதான் நான் தனிப்பட்ட முறையில் உணர்கின்றேன். அவரை உடனடியாக நாட்டுக்கு வரவழைத்து உரிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்வதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தெரிவு செய்யப்பட்ட ஒன்பது அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான குறியீட்டு விலையை அறிமுகம் செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமெரிக்க டாலர் மற்றும் ஏனைய சில வெளிநாட்டு நாணயங்களுக்கு எதிராக இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரித்து வரும் நிலை காணப்படுகின்ற போதும் சந்தையில் அத்தியாவசிய இறக்குமதி உணவுப் பொருட்களின் சில்லறை விலையில் குறைவை அவதானிக்க முடியாதுள்ளமை அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் அத்தியாவசிய இறக்குமதி உணவுப் பண்டங்களை இறக்குமதி செய்யும் போதான விலை மற்றும் சில்லறை விலை ஆகியவற்றுக்கிடையில் குறிப்பிடத்தக்க வித்தியாசம் காணப்படுகின்றது. இந்நிலையில் வணிக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சின் நெறிப்படுத்தலில் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையால் தெரிவு செய்யப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பீடு செய்யப்பட்ட சந்தை விலையை ஆராய்ந்து குறித்த விலைகளை குறியீட்டு விலைகளாக வாராந்தம் பிரகடனம் செய்யும் செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நுகர்வோர் குறித்த அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் சந்தை விலைகள் தொடர்பில் ஆழமாக கவனம் எடுத்து குறித்த உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும் இயலுமை கிடைக்கும். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட ஒன்பது அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் குறியீட்டு விலைகள் தொடர்பாக வணிக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் சமர்ப்பித்த தகவல்கள் அமைச்சரவையின் கவனத்தில் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை பரிசீலித்து மேலும் ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பது குடும்பங்கள் நிவாரணம் பெற தகுதி பெற்றுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அவர்களுக்கான நிலுவைத் தொகைகள் உட்பட அனைத்து கொடுப்பனவுகளும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்குள் கணக்கிடப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி தற்போது பதினெட்டு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேர் நன்மைகளை பெற்று வருவதாகவும் அதற்காக அரசாங்கம் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாவை செலவிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நன்மைகளை பெறுவதற்கான சகல தகுதிகளையும் பூர்த்தி செய்த சுமார் இரண்டு லட்சம் குடும்பங்கள் தமது வங்கிக் கணக்குகளை திறந்து அது தொடர்பான தகவல்களை புதுப்பிக்க தவறியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் பிரதேச செயலகங்கள் மற்றும் ஊடகங்கள் தெரிவித்த போதிலும் அந்த குடும்பங்களைச் சேர்ந்தவர்களிடமிருந்து இதுவரை எந்தவித பதிலும் இல்லை எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் இரண்டாம் கட்ட தீர்விற்காக நான்கு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவற்றில் சுமார் இரண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் இதுவரை முறைமைக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி மே மாதம் தொடங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் இருபத்தி நான்கு லட்சம் குடும்பங்களை உள்வாங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதுடன் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை இருநூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் ஆகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி மலேசியா செல்ல முயன்ற இலங்கையர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவரே இன்று அதிகாலை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூர் நோக்கி செல்லவிருந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு படகு மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இவர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு நீர்கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் இவர் போலி கடவுச்சீட்டை தயாரித்து வெளிநாடு செல்ல முயன்ற வேளை கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்கா விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள மனித கடத்தல் விசாரணை மற்றும் கடல்சார் குற்றப்பிரிவு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் கிடேகம பகுதியில் குடும்ப தகராறு காரணமாக கணவனை கொலை செய்த குற்றச்சாட்டில் மனைவி மற்றும் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கிடேகம திவுலேரியில் துணியால் சுற்றப்பட்ட கிரனைட் கல்லில் கட்டப்பட்ட நிலையில் சடலம் ஒன்று நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது சடலமாக மீட்கப்பட்டவர் தங்கடகவல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய நபர் என தெரியவந்துள்ளது. மேலும் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கடந்த எட்டாம் தேதி காலை ஒன்பது மணியளவில் தாய் தந்தைக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் மகன் தலையிட்டதால் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டதாக வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதன் அடிப்படையில் கொலை செய்யப்பட்ட நபரின் முப்பத்தி ஒன்பது வயது மனைவி மற்றும் இருபத்தி நான்கு வயது மகன் ஆகியோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் பிரேத பரிசோதனையில் நபர் கூரிய ஆயுதத்தால் கொலை செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அதேவேளை சடலத்தை ஏரிக்கு எடுத்து செல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட முச்சக்கர வண்டியை போலீசார் கைப்பற்றியதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.